யார் யாருக்கோ பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். தமிழ் இசையின் மணிமகுடத்தில் மாணிக்கமாய் இன்றளவும் யார் கேட்டாலும் சலிப்படையாத பாடல்களை கொடுத்தவர் டி எம் சௌந்தரராஜன். மே இருபத்தைந்து அவருடைய பிறந்த நாள். அவர் கொடுத்த பத்து பாடல்கள். அவருக்கு நிகர் அவரேதான். பணம் படைத்தவன் படம். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம். அடுத்தது ராஜபாட் ரங்கதுரை. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கண்களில் நீர் வரும் பாடல். டிஎம்எஸ்ஸின் இசை கேட்டால் புவியே அசைந்தாடும். தவப்புதல்வன் படம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும். யார் அந்த நிலவு சாந்தி படம். கை கொடுத்த தெய்வத்தில் சிந்து நதியின் மிசை நிலவினிலே. இருமலர்கள் மாதவி பொன்மயிலாள். பொன்மகள் வந்தாள் சொர்க்கம் படம். அந்த நாள் ஞாபகம். உயர்ந்த மனிதன். டிஎம்எஸ் ஐயாவை பார்த்து நாம் சொல்ல வேண்டும். ஆம், பாடல் நீயே உனக்கு என்றும் நிகரானவன் பலே பாண்டியா படம். அம்பிகாபதி மாசிலா நிலவேனம். பத்து பாடல்களையும் கேட்டு பரவசப்படுங்கள்.